ஓம் ஹ்ரீம் சரதே நமஹ. ஓம் ஹூம் சிதாரே நமஹ. ஓம் ஹைம் கவஜாய நமஹ. ஓம் ஹௌ நேத்ரேभ्यो நமஹ. ஓம் ஹஸ்திராய நமஹ. ஹர ஹர திவே திவே அருணாசலேஸ்வர பரமேஸ்வராய நமஹ. ஓம் நாளியண்ட கதலே தாம்பூலம் சமர்ப்பயாமி. ஓம் நம சோமாய ச ருத்ராய ச நம தாம்ராய ச அருணாய ச நம தங்காய ச பசுபதயே ச நம உக்ராய ச பீமாய ச நமோ அக்ரே பதாய ச தூரே பதாய ச நமோ அந்திரே தனீயதே நமஹ.
ஜபம் பண்ணிட்டே இருக்க வேண்டியது. ஜபம் பண்ணா வந்து நமக்கு வந்து இந்த வருடமானது நல்லா சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அது வரைக்கும் இந்த டைம்ல வந்து சூரிய பூஜை பண்றதுனால ருத்ர பாராயணம்னு சொல்லுவாங்க. வேதத்தினுடைய மத்தியத்துல இருக்கக்கூடிய ருத்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வேத.
சித்தப்பா கையெடு சித்தப்பா.
வாங்க வாங்க. 6:50 7:15 தான் டைம். வாங்க வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்கம்மா. அப்படியே வாங்க வாங்க வாங்க. இல்லை நிற்கிறான் பாரு நிறைய பேர். வாங்க அப்படியே வாங்க. அம்மா நமக்கு எனக்கு பண்ண பலி பீடத்துட்டு பண்ணோம், இங்க பண்ணவே கூடாது. சிவபெருமான் வாங்க வாங்க, பலி பீடத்தை தான் பண்ணோம். வாங்க வாங்க வாங்க. ஏய் சுவாமி கண்ணால் தரிசனம் பண்ணிட்டு மட்டும் வாங்க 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 வாங்க. அப்படியே வாங்க சார், அப்படியே பார்த்து போமா. வாமா.
சித்தப்பா கையெடு சித்தப்பா.
வாங்க வாங்க. 6:50 7:15 தான் டைம். வாங்க வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்கம்மா. அப்படியே வாங்க வாங்க வாங்க. இல்லை நிற்கிறான் பாரு நிறைய பேர். வாங்க அப்படியே வாங்க. அம்மா நமக்கு எனக்கு பண்ண பலி பீடத்துட்டு பண்ணோம், இங்க பண்ணவே கூடாது. சிவபெருமான் வாங்க வாங்க, பலி பீடத்தை தான் பண்ணோம். வாங்க வாங்க வாங்க. ஏய் சுவாமி கண்ணால் தரிசனம் பண்ணிட்டு மட்டும் வாங்க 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 வாங்க. அப்படியே வாங்க சார், அப்படியே பார்த்து போமா. வாமா. நான் குறுக்க வரேன், குறுக்க வரேன்.
ஐயா வாங்க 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 ஐயா வாங்க சாமி. போற போற வாங்க சாமி.
டேய் ஷேக் ஆகுது பாருடா.
வாங்க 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 வாங்க. ஆமா சூப்பர்.
ஐயா வெளிச்சம் விடுங்க ஐயா.
எதுக்கும் வராதீங்க யாரும். எதுக்கு வராதீங்கம்மா, அங்கே நில்லுங்கம்மா. எதுக்கு வராதீங்க, அப்படி போங்க. அப்புறம் இப்படி வரவங்க எப்படி பார்ப்பாங்க? ஏன் எதுக்கு வரீங்க?
வாங்க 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 தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படியே.
கீழே அங்கே நின்று இருந்தா தெரியும்.
உட்காரு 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 பாப்பா. உள்ள போயிடாதீங்க, டக்கு டக்குன்னு வாங்க அப்படியே. உங்களுக்கு காலையிலே நினைவு தெரியல நீ.